வணக்கம். இருபத்தெட்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்று அமரர் நாராயணபிள்ளை தெய்வானை அவர்களின் நினைவு நாள். அன்னையின் நினைவை போற்றும் சிறந்த வழியாக அவர்களின் மகன் கனடா நாட்டில் வாழும் திரு நாராயணபிள்ளை கடம்பமூர்த்தி அவர்கள் ஒரு உன்னத பணியை முன்னெடுத்துள்ளார். தான் எங்கோ தூரத்தில் இருந்தாலும் தனது தாய் பிறந்த மண்ணில் வாழும் முதியவர்களின் பசியை போக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்துடன் மாதகலில் வாழும் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு கெனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். தாயின் நினைவை சுயநலமற்ற தர்மத்தால் நிலைநிறுத்தும் திரு கடம்பமூர்த்தி அவர்களின் இந்த பணி மிகவும் போற்றுதலுக்குரியது. இது வெறும் பணம் அல்ல, இது தாய் மீதும் தாய் மண்ணின் மீதும் கொண்ட பாசத்தின் வெளிப்பாடு. தாயின் ஆத்மா சாந்தி அடைய இதைவிடச் சிறந்த அஞ்சலி வேறில்லை. திரு கடம்பமூர்த்தி அவர்களுக்கு மாதகல் மக்கள் சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அமரர் நாராயணபிள்ளை தெய்வானை அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.